விஜய் காவேரி சீக்கிரமே ஒன்று சேரணும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. விஜய் ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாரு. ஏன்னா பசுபதினால் மறுபடியுமே காவிரி ஃபேமிலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரௌண்டிங்லேயே சுற்றிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் குமரன் வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம விஜய்கிட்ட உண்மையை வந்து சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கிறாரு. கங்கா இருந்துக்கிட்டு என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, விஜயை பார்த்து பேசினேன். இப்போ வரைக்குமே விஜய் காவேரி மேலே அவ்வளோ பாசத்தோடு இருக்கிறாரு. கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட காவேரி மேலே அவருக்கு கோவமே இல்லை. எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. குமரன் சொல்கிறத கேட்டுட்டு கங்காவுக்கே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உண்மையாவேங்க விஜய் ரொம்பவே நல்லவர் தான். விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்தளவுக்கு விரும்புகிறாங்க. இப்போ கூட விஜய் காவேரிக்கு விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்குதான். ஆனால் விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக தான் அவள் இப்படி விலகி இருக்கிறா. அவளை பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு இங்கே பாரு காவேரி, எதனாலும் பண்ணி நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும். எங்கெங்க முதல்ல அம்மா தான் வந்து இதுக்கு பிரச்சனையாக இருந்தது. இப்போ அதுவே மனசு மாறினாலுமே இப்போ விஜய் வீட்டு பக்கம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. என்னத்தை சொல்ல, கண்டிப்பாக எல்லாமும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவும் குமரனும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே குமரன் வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டிக்கே டேப்லெட் வாங்குறதுக்காக வெளியே வராங்க. அந்த டைமில் காரில் போன விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பார்க்கவுமே காரை நிப்பாட்டி இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த டைமில் எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி மெடிக்கலுக்கு டேப்லெட் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே காவேரிக்கு தான் வாங்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே கேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் நீ வரலாமா வெளியே, எதுனாலும் வாங்கணுன்னா என்கிட்ட கூட சொல்ல வேண்டியதானே, ஓ என்கிட்டையும் பேச மாட்டே அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு உனக்கு, என்ன டேப்லெட் எதுவும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை பாட்டிக்கு சுகர் டேப்லெட் வந்து தீந்துருச்சு, அதான் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், மாமாவும் வீட்டில் இல்லை, அவர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி வா, காரில் நானே ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கூப்பிட்றாரு. ஆனால் காவேரி இங்கே பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்குது, நானே போய்க்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு காவேரி விட்டு போகவே மனசில்லை. அப்புறம் இந்த மாதிரி பசுபதியை பற்றி வந்து சொல்கிறாரு. பசுபதி மறுபடியும் எதுவும் வீட்டுக்கு வந்தானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? குமரன் அண்ணா எல்லாமும் சொன்னார், உங்கள் வீட்டுக்கு மட்டும் வரல, எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டான், அங்கே கூட வந்தது எனக்கு பெருசாக தெரியல, அவன் எப்படி உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம், அதான் அவன் வீட்டுக்கு போயிட்டு நாலு போடு போட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்து கூட சொல்ல உடனே காவேரி பதறாங்க. ஏங்க நீங்கள் என்ன லூஸாக, எதுக்காக நீங்கள் அவனை தேடி அவன் வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்க, அவன் இன்னுமே தான் கோவப்படுவான், உங்களுக்கு அவனால் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாருப்பா ரொம்ப தான் அக்கறை, அதான் நான் வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டல, அப்புறம் என்ன, பரவாயில்ல, அந்த பசுபதி என்ன பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி காவேரியை வெறுப்பேற்றுறதுக்காகவே விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே காவேரி இருந்து கூட சும்மா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, இதுக்கப்புறம் இந்த பசுபதி விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, இப்போ எதுக்கு இந்த டைமில் நீங்கள் இந்த பக்கம் இருக்கிறீங்க, வீட்டுக்கு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆ அவே வரலைனாலும் அவங்க ஆளுங்க வந்து தேவையில்லாமல் என் பொண்டாட்டி குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணால் அதனால தான் இந்த பக்கமே வந்து நான் காவல் காத்துட்டு இருக்கிறேன் என் பொண்டாட்டி குடும்பத்துக்கு. என் பொண்டாட்டிக்காக தான் எல்லாம் எல்லா அசிங்கத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி எமோஷ்னல் ஆயிடுறாங்க. இப்போ நான் டபுள் பயத்தில் இருக்கிறேன். என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி வயிற்றுல என் குட்டி குழந்த வேற இருக்குதுல்ல, எனக்கு எப்படி நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரி வயிற்றுல கையை வச்சு எங்கள் குழந்தைக்கிட்டையுமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னே தெரிலடா, உன் அம்மா அப்பப்போ மனசை மாற்றிக்கிறா, சீக்கிரமே அம்மா அப்பா வந்து ஒன்று சேர்ந்துருவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இருக்கணும், உன் அம்மாவும் மாதிரி நீயும் தைரியக்காரன் தான் சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் சமத்துக்குட்டியை அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கணும் சரியா, எப்போ வெளியே வரணுமோ அப்போ தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்த மாதிரி நம்ம விஜய் குழந்தைகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்தா காவேரிக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுது. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே காவேரிக்கிட்டேயுமே நம்ம விஜய் வந்து பேசுகிறாரு. காவேரி கையை பிடிச்சிக்கிட்டு, காவேரி உனக்கு என்னம்மா ஆச்சு, அன்றைக்கி நல்லா தானே பேசினேன், எப்போ தான் என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போவீங்க, அது மட்டும் இல்லை அம்மாவே ஒத்துக்கலைனாலும் நான் வந்து கண்டிப்பாக வந்துடுவேன் உங்கள் பேச்சை மீறி அப்படிலாம் வந்து சொன்னேன், அப்புறம் என் என்ன தான் ஆச்சு, நான் வீட்டுக்கு வந்து பேசும்போது நீ எதுக்காக அப்படி நடந்துக்கிட்ட, எனக்கு இப்போ வரைக்குமே ஒன்றுமே புரியலை, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா, நீ வீட்டுக்கு வரப்போகிற அப்படின்னு சொல்லிட்டு உனக்காக ஒரு சில சர்ப்ரைஸ்லாம் வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன், ஏ எல்லாமே வந்து அப்படியே கனவாகவே போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க விஜய். எங்கள் காவேரிக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவங்களுமே பார்த்திங்கன்னா விஜயை அவாய்ட் பண்ண முடியாமல் அவர் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் வரலான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன், அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், பசுபதினால் வந்து உங்களுக்கு பிரச்சனை தான், நான் உங்கள் லைஃப்பில் இருக்கிற வரையும் பசுபதி வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவான், எதுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்ல உடனே விஜய் டென்ஷன் ஆகுறாங்க. இதை நினச்சி தான் நீ வந்து இப்படி ஒரு முடிவெடுத்தியா காவேரி, மற்றபடி எதுவும் இல்லையா? ஆமாங்க, அம்மாலாம் பிரச்சனையே கிடையாது, அம்மாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம்தான், அவங்க மனசு மாறிட்டாங்க, எனக்கு பசுபதினால் மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பாட்டி பேசுனது எல்லாத்தையுமே வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு பசுபதினால தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கண்டவனை நினச்சி பயப்படுற, அவன்லாம் மாமாவை வந்து அசைச்சிட முடியுமா, அவன்லாம் ஒரு ஆள், அதுக்காக பயந்துட்டு நீ இப்படி ஒரு முடிவெடுக்கலாமா காவேரி, இன்னும் ரெண்டே நாள் தான், ரெண்டே நாளில் வந்து ஒழுங்காக ஒரு நல்ல முடிவெடு, அது மட்டும் இல்லாமல் நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தையும் நான் வீட்டில் சொல்லலாம்னு நினச்சேன், அதையும் நீ வேணான்னு சொல்லிட்டு தடுத்துட்ட, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, இந்த ரெண்டு நாளில் சீக்கிரமே ஒரு முடிவெடு, இல்லைன்னா நான் என்ன முடிவெடுப்பேனே தெரியல, உனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இந்த முடிவில் அப்படின்னு வந்து ரொம்பவே கோவமாக பேசிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே காவேரியுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே மெடிக்கலுக்கு போய்ட்டு காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு டே வந்து நம்ம சாரதம்மா வந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொடைக்கானலில் ஏதோ ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறாங்க. இங்கே கங்கா குமரன் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கொடைக்கானலுக்கு போன சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோடு இங்கே கங்காவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பசுபதி இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிறான், நம்ம வீட்டை அவன் வீடுன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடி இது பண்ணிகிட்ருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கு அப்படியே ரொம்பவே கஷ்டமாயிடுது. இங்கே குமரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் அந்த பசுபதி பண்ணிகிட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்துலேயே இங்கே நம்ம பாட்டி காவேரி எல்லாருமே இருக்கிறாங்க. சரி வாங்க உடனே கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்ஸி பிடிச்சி எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே விஜய் அந்த பக்கம் தான் இருக்கிறாரு. என்ன இன்றைக்கி காவேரி வீட்டில் உள்ளவங்க யாருமே தென்பட காணோம், என்னாச்சு, வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு இங்கே காவேரியோட வீட்டுக்குமே போயிட்டு பார்க்குறாங்க. காவேரியோட வீடு வந்து பூட்டு போட்டிருக்குது. உடனே மாமி மாமா கிட்ட தான் வந்து கேட்டு பார்க்குறாங்க, என்னாச்சு மே வீட்டில் யாருமே இல்லை, எங்கே போனாங்க, எதுவும் சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாடா ஆமாடா அம்பி, இந்த மாதிரி ஏதோ கொடைக்கானலுக்கு போகிறதா சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம கா விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. எதுக்காக சடனாக அவங்க கொடைக்கானலுக்கு கிளம்பி போகணும், காவேரி இந்த மாதிரி டைம்லலாம் லாங் ட்ரிப்லாம் போகக்கூடாதே, என்ன இப்போ லூஸா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாரு. எங்கள் குமரனுக்கு கால் பண்ணுறாரு. குமரன் வந்து அந்த டைமில் வந்து விஜய் கால் அட்டன் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு காவேரிக்கு கால் பண்ணாலுமே அவள் எடுக்க மாட்டா, நம்ம நிவினுக்கு கால் பண்ணி என்னென்னு கேட்கலாம் அப்படின்னு வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாரு. நிவின் வந்து விஜயோட காலை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் விஜய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை காவேரி வீட்டுக்கு போயிருந்தேன், ஆனால் வீட்டில் யாருமே இல்லை, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, எல்லோரும் கொடைக்கானலுக்கு போயிருக்கதா சொல்கிறாங்க, என்ன திடீர்னு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அந்த பசுபதினால தான், பசுபதி காவேரியோட குடும்பத்தை நிம்மதியாகவே வாழ விட மாட்டான் போல், அங்கே காவேரியோட வீட்டை அவனோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிறானா, அதான் அங்கே கிளம்பி போயிருக்கிறாங்க எல்லாருமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி நிவின், நீ எங்கே இருக்கிற, நானும் இந்த இப்போ தான் கொடைக்கானல் கிளம்ப போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் வரேன், நம்ம எல்லோரும் சேர்ந்து போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்து கூட சொல்கிறான். கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நிவினை காரில் பிக்கப் பண்ணிவிட்டு இங்கே கொடைக்கானலுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கொடைக்கானலுக்கு ரீச் ஆன காவேரி குமரன் எல்லாருமே போயிட்டு பசுபதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி தொடர்ந்து எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, இந்த வீடு எங்களோட வீடு, இதையும் நீ வந்து பிளான் பண்ணி உன் உன் பக்கம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறியா, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஒரு பக்கம் கத்த, இன்னொரு பக்கம் காவேரி பயங்கரமாக செம்மையாக கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு பசுபதி, உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறது கூட தயங்க மாட்டேன், உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறேன், இந்த மாதிரி நீ பிரச்சனை பண்ணி தேவையில்லாமல் என் கையால் சாகாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ காவேரி, உன்னால் என்ன பண்ண முடியும், நீ பண்ணதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி தெனாவட்டா பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து வெளியே போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உடனே அந்த டைமில் வந்து நம்ம விஜய் மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. விஜய் நிவின் ரெண்டு பேருமே அவங்கள பார்த்ததுமே பசுபதிக்கு அப்படியே கொலை நடுங்கிறது. இவனுங்க எப்படி இங்கே இந்த விஜய் எதுக்காக இங்கே வந்தான், அங்கே அடித்த அடியே இன்னும் நம்மளால் மறக்க முடியலையே, அவன் தொல்லை அங்கே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தானே இங்கே இந்த இங்கே வந்து இந்த காவேரி குடும்பத்தை நம்ம எதுனாலும் பண்ணிக்கலாம், இவன் பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படின்னு நினச்சா இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம் பசுபதி பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பசுபதி, வாங்கின அடியெல்லாம் மறந்துட்டியா? உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எதுக்காக இப்படி தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிற, காவேரியோட ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லியிருக்கிறேன், அப்போ மறுபடியும் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா பயம் இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பசுபதியை போட்டு அடித்து நொறுக்கிறாரு. பசுபதி வந்து அடியாளங்களையும் வச்சுருக்கிறாங்க. நம்ம விஜய், குமரன், நிவின் மூணு பேருமே களத்தில் இறங்கி பார்த்தீங்கன்னா பசுபதி அவனுங்களோட அடியாளுங்களையும் பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ அங்கேருந்து பசுபதி அவங்க ஆளுங்களையும் விரட்டி விட்றாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சாரதா இருந்துக்கிட்டு எடுத்ததுமே விஜயை பிடிச்சி திட்டுறாங்க. நீங்கள் எதுக்காகப்பா இங்கே வந்தீங்க, தயவு செஞ்சு எங்கள் வாழ்க்கையில் வராதிங்க, உங்களுக்கும் தேவையில்லாத எதுக்கு பிரச்சனை, எங்கள் வாழ்க்கை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதனால விஜய் இருந்துக்கிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னோடய குடும்பம், காவேரி என்னோடய பொண்டாட்டி, எப்போதுமே உங்களை நான் விட்டுட்டு போக மாட்டேன் சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா அந்த மாதிரிலாம் உறவு முறை கொண்டாடிட்டு இருக்காதப்பா, காவேரி உனக்கு பொண்டாட்டிலாம் இல்லை, அது வந்து சீக்கிரமே வந்து முடிய போகுது, டிவோர்ஸ்க்கான எல்லா ஏற்பாடுமே நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால விஜய் கோவப்பட்டு, இங்கே பாருங்கள், காவேரி என்கிட்டேருந்து யாராலையும் பிரிக்க முடியாது, இப்போது காவேரி வயிற்றுல என் குழந்தை வளருது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாமா பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்பவே ஷாக் ஆகி கண்கலங்கி நிற்கிறாங்க. அடுத்து சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பை.